வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் மதுரை கலெக்டர் சங்கீதாவுக்கு திருமாவளவனால் ஆபத்து அப்படின்ற தலைப்பில் தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த சவுத் சைடில் உளவுத்துறை வந்து ரொம்ப பலவீனமாக இருக்குது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கலெக்டரு சங்கீதாவை பற்றி தொல் திருமாவளவன், அதாவது மதுரை கலெக்டர் சங்கீதாவை பற்றி தொல் திருமாவளவன் வந்து ரொம்ப குறை சொல்லி பேசியிருந்தாப்புல. எங்கள் விசிக கட்சி கொடியை வந்து நட விடுறதில்ல, கட்சி கொடி நட்டி வச்சா அதை வந்து எடுத்துடுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து குற்றச்சாட்டு முன்னு வச்சுருந்தார். ஒரு வாரம் முன்னாடியே நான் அதை பார்த்தப்பவே எனக்கு தோணுச்சு, இது வந்து கலெக்டர் சங்கீதாவுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் போய் முடியும், அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடியே புரிஞ்சுது. நான் கொஞ்சம் மறந்துட்டேன் அதை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா Thiruporur M L A S S Balaji, Thirumavalavan இவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து இன்றைக்கி கடுமையாக மதுரை கலெக்டர் சங்கீதாவை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் உஷாராயிட்டேன். இனி அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆளூர் ஷானவாஸ், அதாவது நாகப்பட்டினம் எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸை களத்தில் இறக்கி விட்டு விசிக குரூப்பெல்லாம் ஒன்றா சேர்ந்து மதுரை கலெக்டர் அலுவலகத்தை மதுரை கலெக்டர் அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்துவார்கள். அதுவும் இல்லாமல் பாவம் அந்த அம்மா வந்து ஒரு பெண்மணி பெண்மணி அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தேவை. இந்த இடத்துல காவல்துறை கிட்ட என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணியாக இருக்கிறதுனால, என்னதான் அவங்க கலெக்டராக இருந்தாலும் ஒரு பெண்மணியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கையாக வைக்கிறேன். அது மட்டும் அல்லாமல் மதுரையில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட விசிக நிர்வாகிகள், விசிக உறுப்பினர்கள் எல்லாரையுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை கைது செய்கிறது நல்லது. இந்த மதுரையில் முதல் பெண் கலெக்டர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், முதன் முதலாக சந்திரலேகா ஐஏஎஸ். இந்த அம்மா தான் வந்து எம்ஜிஆரால் நியமனம் செய்யப்பட்ட முதல் மாவட்ட ஆட்சியர். இரண்டாவது மாவட்ட ஆட்சியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆளுநரான வெங்கட்ரமணன் மகள் கிரிஜா வைத்தியநாதன். இந்த அம்மா வந்து மதுரைக்கு இரண்டாவது பெண் ஆட்சியர் இவங்க. மூன்றாவது பெண் மாவட்ட ஆட்சியர் தான் தற்போது இருக்கக்கூடிய கலெக்டர் சங்கீதா. கலெக்டர் சங்கீதாவோட சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரிசர்ச் பண்ணி பார்த்தா, இந்த அம்மா வந்து தென்காசி பாவூர் சத்திரம், இதுதான் இவங்களோட சொந்த ஊர்.
ஆனால் ரொம்ப போல்டாக இருக்காங்க. பெண்மணியாக இருந்தாலும் ரொம்ப போல்டாக இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விசிகே அப்படின்னாலே ஆண்களே பயப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு பெண்மணி இந்த அளவுக்கு டஃப்பு கொடுக்குறாங்க, இவங்களையெல்லாம் கதற விடுறாங்க அப்படின்னா உண்மையிலேயே எனக்கு வந்து மதுரை ஆட்சியர், மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவை வந்து பார்க்கணும், அவங்கள வந்து பாராட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு உயர்ந்த ஒரு மரியாதை அவங்க மேலே ஏற்படுது. அதே நேரத்தில் கண்டிப்பாக விசிகேவால் அவங்களுக்கு வந்து ஆபத்து இருக்குது அப்படின்றத என்னால் நூறு சதவீதம் ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். அதனால் தயவு செய்து காவல்துறையினர் முன்னெச்சரிக்கையாக அந்த அம்மாவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். சரி, இப்போ அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சேலத்தில் ஓமலூரில் வந்து விசிகே நிர்வாகிகள் என்ன பண்ணாங்கன்னா, கட்சி கொடியை நடுறதுக்காக வந்தாங்க. அப்போ அந்த பீரியடில் வந்து சேலத்துக்கு யார் எஸ்பியாக இருந்ததுன்னா ஸ்ரீ அபினவ். அநேகமாக இவரோட பூர்வீகம் வந்து ஆந்திராவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அபினவ் தான் எஸ்பியாக இருந்தார். இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, காவல்துறை ஒட்டுமொத்தத்தையும் வந்து களத்தில் இறக்கி நல்லா லத்தி சார்ஜ் பண்ணி எல்லாரையும் ஓட விட்டார். திருமாவளவனோட கண்ணில் வந்து ஒரு வாரம் கலக்கம் தெரிஞ்சுது. அதே போல் வன்னி அரசு வந்து அழுவுறாரு, ஒரு ஒரு யூடியூப் சேனல்லையும் உட்காந்து அழுவுறாரு, கதறாரு. திருமாவளவன் கண்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயம் தெரியுது, வன்னியரசு கண்லேயும் அந்த பயம் தெரிஞ்சுது. எனக்கு உண்மையிலேயே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அதே போல் அந்த எஸ்பி ஸ்ரீ அபினவ் என்ன பண்ணார் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த பல பேர், கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு பிறகு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் கிட்ட போயிட்டு கோரிக்கை வச்சாங்க. இந்த மாதிரி எஸ்பி ஸ்ரீ அபினவ் கிட்ட கொஞ்சம் சொல்லி வைங்க, எங்களையெல்லாம் போட்டு தலைகளாக கட்டி தொங்க விட்டு லாடம் கட்டுறாங்க, எங்களால் அடி தாங்க முடியல, ரொம்ப வீரியமாக இருக்கிறாரு, அதனால் கொஞ்சம் எஸ்பி ஸ்ரீ அபினவ் கிட்ட கொஞ்சம் அவரை கொஞ்சம் சாத்வீகமாக நடந்துக்க சொல்லுங்கள், எங்களெல்லாம் போட்டு பாடாப்படுத்துறாரு, எங்களுக்கு பயமாக இருக்குது, எங்களுக்கு ஸ்ரீ அபினவை பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது, எங்களை ரொம்ப மிரட்டுறாரு அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் கிட்ட போயிட்டு தனிப்பட்ட முறையில் திருமாவளவன் போய் சந்தித்து கோரிக்கை வச்சாப்புல. அதுக்கு பிறகு ஸ்டாலின் வந்து அந்த எஸ்பியை தூக்கிட்டாருன்னு நினைக்கிறேன், அங்கேருந்து தூக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் நான். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி மதுரையில் தற்போது இருக்கக்கூடிய எஸ்பி அரவிந்தன் அவர்கள் விசிக நிர்வாகிகளை ஓட விட்டு கதற விடணும். அதாவது மதுரை எஸ்பி அரவிந்தன் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து கனவுல கூட ஒரு பயம் வரணும். ஆஹா, நாம் தெரியாதனமாக போயிட்டு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவோட அலுவலகத்தை வந்து முற்றுகையிட போனோம், அந்த அம்மா மேலே வந்து தாக்குதல் நடத்தலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தோம், ஆனால் மதுரை எஸ்பி அரவிந்தன் வந்து ரொம்ப வீரியமாக நம்மளையெல்லாம் வந்து அடித்து விரட்டிட்டாரு, கதற விட்டார் அப்படிங்கிற ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் வந்து மதுரை எஸ்பி அரவிந்தன் வந்து நடந்துப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.